ரேவதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸே சரியாக போல், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நவீனை அழைச்சிட்டு இந்த பக்கம் துர்காவை பார்க்குறதுக்காக வேகமாக ஓடி வராங்க. வந்தோடனே பார்த்துட்டு துர்கா நவீனோட குரல் கேட்டோன்னே நல்லபடியாக வந்து சரியாயிடுறாங்க. சரியானோன்னே நவீன் எங்கே போயிட்ட அப்படின்னு சொல்கிறப்ப யாரோ என்னமோ சொன்னோன்னே நான் ரொம்ப தவிச்சு போயிட்டேன் அப்படிங்கிறப்ப நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் அம்மா மேலே வந்து தெரியாமல் புகார் கொடுத்துட்டேன். மொதல் வேலையாக நவீன் நீ போய் வந்து அம்மாவை வெளியில் அழைச்சிட்டு வா, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே பரவாயில்ல நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்போதைக்கு நீ ரெஸ்ட் எடு, நான் மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நவீன் கிளம்புறப்ப மாமா அம்மா கிட்ட வந்து எப்படியாவது நீ முதல்ல ரெஸ்ட் எடு, எல்லாமே வந்து நான் பார்த்துக்கிறேன், அம்மாவை வெளியில் அழைச்சிட்டு வந்துடுறேன், அம்மா உன் மேலே வந்து ஒன்றும் கோவப்பட மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு இந்த பக்கம் ராஜராஜனை வந்து கூட ரேவதி ரெண்டு பேரையும் பக்கத்தில் இருந்து பார்த்துக்க சொல்லிவிட்டு துர்காவை இந்த பக்கம் கரெக்டாக ஸ்டேஷனுக்கு கிளம்பி இங்கே வந்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். கார்த்தியும் மயில் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன சார் முக்கியமான ஒரு விஷயம்னுங்க சார், இவர் தான் நவீன், இவரை காணுன்ட்டு தான் துர்கா வந்து என் அத்தை மேலே வந்து இந்த மாதிரி எழுதி கொடுத்துருந்தா புகார் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியா இவரே திரும்ப வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல என்ன நடந்துச்சுங்கிறத நீங்களே சொல்லுங்க நவீன் அப்படின்னு அதிகாரி வந்து கேட்க ஆரம்பித்தோன்னே, சார் உண்மையிலே வந்து என் ஒய்ஃப் வந்து தெரியாமல் தான் வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க என் அத்தை மேலே அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுப்பா, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே சொல்கிறாங்க, என் அத்தையை நான் பார்க்க போனது என்னமோ உண்மை தான், ஆனால் அவங்களுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. நான் அவங்கள பார்த்து முடிச்சுட்டு வழியில் வந்துட்டு இருக்க சமயத்தில் தான் இந்த பக்கம் சிவனாண்டியும் இன்னும் அவங்க சித்தப்பாவும் சேர்ந்து என்ன இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இப்படி வந்து அதிரடியாக ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் அப்படிங்கிறாங்க. அது எல்லாத்தையும் சாமுண்டேஸ்வரி கேட்டுட்டு வந்து என்ன இவ்வளோ மோசமானவங்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் துர்கா தவிச்சு போயிட்டா அப்படின்னு துர்காவையும் நவீனையும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா சார் அத்தையை கொஞ்சம் வெளில விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவர் வந்து லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்து சாமுண்டேஸ்வரிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு நவீன் கையெழுத்து போட்டு கொடுத்ததுனால துர்காவுக்கு ஆதரவாக வந்து பதிலாக இவங்களே வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. உடனே சாமுண்டேஸ்வரி வெளில வந்துடுறாங்க. வந்தோடனே மாப்பிள்ளை ரொம்ப நன்றி இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப அத்தை துர்கா ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டா, அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே எந்த பதிலும் நவீன் கிட்ட சொல்லாமல் வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் அதிகாரிங்க வந்து மொதல் வேலையாக வந்து கிளம்பி போவோம் சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அவங்க ரெண்டு பேரை பிடிச்சிட்டு வந்து இங்கே நான் வந்து விசாரிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிகாரிங்க எல்லோரும் கிளம்பி போயிடுறாங்க. ஒருத்தர் மட்டும் இங்கே வந்து ஸ்டேஷனில் வந்து இருக்காங்கன்னே சொல்லலாம். அவர் வந்து ஏற்கனவே சந்திரகலாவோட வந்து ஆளுங்கிறதுனால கரெக்டாக ஃபோன் பண்ணி சந்திரகலாவுக்கு வந்து இந்த மாதிரி தகவலை சொல்லிடுறாங்க. மேடம் உங்கள் அக்காவோட மாப்பிள்ளை இருக்கான்ல, ஆமாம் அந்த நவீன், அவன் நவீன் வந்து இங்கே அதிகாரிக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டான். என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப, அது மட்டும் கிடையாது, அவன் வந்து உங்கள் புருஷனையும் உங்கள் சொந்தக்காரங்க இன்னொருத்தர் இருப்பார்ல முத்துவேல், அவங்க ரெண்டு பேர் மேலேயும் அவர் தான் காரணங்கிறத தெளிவாக சொன்னதுனால அவங்க ரெண்டு பேரையும் பிடிக்கிறதுக்காக இவங்க கிளம்பி போயிருக்காங்க. எப்படியாவது உங்கள் புருஷனை வந்து தப்பிக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா இங்கே கரெக்டாக சந்திரகலா வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஃபோன் பண்ணுறப்ப அப்படியா விஷயம், சரி விடு, அந்த நவீன் வந்து நமக்கு எவ்வளோ பெரிய தொந்தரவாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கு. இப்போ பேசிகிட்டு இருக்க நேரம் இல்லை, முதல்ல உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி கதவை வந்து திறக்கிறாங்க. திறக்கிறப்ப பார்த்தா அதிகாரிங்க எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னே தப்பிச்சு போடலான்னு பார்க்குறப்ப டக்குன்னு எங்கே என்கிட்டேருந்து வந்து நீ சுலபமாக தப்பிச்சிருவியா, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கு வந்து கையை வந்து பிடிச்சிட்டு ஒரு காப்பு ஒன்று போட்டுட்டு அப்படியே வந்து அழைச்சிட்டு அப்படியே ரோட்டில் அழைச்சிட்டு வராங்கன்னே சொல்லலாம். என்னாச்சு அப்படின்னு ஊரில் உள்ள எல்லாரும் வந்து பார்த்து கண்ணா பின்னான்னு சத்தம் போடுறாங்க. இந்த மாதிரி சிவனாண்டி உனக்கு எத்தனை தடவை வந்து வாய்ப்பு அந்த சாமுண்டேஸ்வரி அம்மா கொடுத்தாலும் நீ வந்து கொஞ்சம் கூட வந்து திருந்த மாட்டேங்கிறல்ல, ஐயா இவனெல்லாம் வந்து மறுபடியும் திரும்ப வெளியில் விடாதீங்க அப்படிங்கிற எங்களால் இவனால் எங்களுக்கு தான் தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஊரில் உள்ள எல்லாரும் சொல்கிறாங்க. பாத்தியா உனக்கு ஆதரவாக ஒருத்தர் கூட வந்து யாரும் பேசலைன்னா அப்போ நீ எந்த அளவுக்கு வந்து நடந்திருக்கங்கிறது இப்போயாவது உணரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோம் கதவை திறந்து உள்ளே தூக்கி வச்சிடுறாங்கன்னே சொன்னோன்னா அப்போ தான் சொல்கிறாங்க, இப்படி 4-5 கம்பி எண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கெல்லாம் வந்து புத்தி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. போனோன்னே இந்த பக்கம் காளியம்மாளுக்கு ஃபோனை போட்டு வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்ன ஆச்சு, எப்படியாவது நான் வெளியில் அவரை அழைச்சிட்டு வர முடியாது, நீங்கள் தான் கொஞ்சம் எப்படியாவது பார்த்து வெளியில் அழைச்சிட்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள் வக்கீல் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் பண்ணுறேன் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காளியம்மா ஃபோனை வச்சுட்டு இங்கே வந்து வக்கீலை பார்க்குறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயம் கரெக்டாக ராஜா வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோடனே சாமுண்டேஸ்வரியை பார்த்துட்டு இந்த பக்கம் எல்லோரும் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாது, எல்லாத்தையும் வேலை பார்த்தது இந்த சிவனாண்டி தான், அவனால தான் நமக்கு தேவையில்லாத தொந்தரவெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்கிறாங்க. அப்போ தான் துர்காவுக்கு நடந்த எல்லா விஷயமும் வந்து சாமுண்டேஸ்வரிக்கு புரியுது. அதோட ஃபீல் பண்ணுறதோட முடிச்சிருக்காங்க.